பண்ணை கோழி பண்ணை அதெல்லாம் பார்த்து போட்டு போட்டு செட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க தாபாலேயே போட்டு நம்ம அழகா டிசைன் பண்ணி ரூம் ரூமாக போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, வாத்து பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கார் பார்க்கிங் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தாபாக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சேலம் போகிற பைபாஸில் சங்ககிரி பிரிவு ரோட்டில் தாபாவுக்கு வந்திருக்கோம். நம்ம ராஜ கணபதி தாபான்ட்டு நம்ம வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட்டில் ரூம் ரூமாக கட்டி போட்டிருக்காங்க. இப்போ தாபால உட்காந்து கஸ்டமர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அழகாக ரூம் ரூமாக ரூம் ரூமாக பிரித்து அழகாக போட்டிருக்காங்க. இப்போ ஆடு பண்ணை கோழி பண்ணை அதெல்லாம் பார்த்து போட்டு போட்டு செட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க தாபாலேயே போட்டு நம்ம அழகாக டிசைன் பண்ணி ரூம் ரூமாக போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, வாத்து பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கார் பார்க்கிங் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தாபாக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ பேனல் ஷீட் வேணும்னா Senthoor panel sheet கால் பண்ணுங்க கீழே இருக்கிற நம்பருக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
ஆ அண்ணா உங்களோட பேர் அப்புறம் நம்ம தாபா எங்கே அமைஞ்சிருக்கு அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் ஸ்ரீதரன்.
ம்.
கோயம்புத்தூர் சேலம் ஹைவேஸில் சங்ககிரியில் குப்பனூர் பைபாஸில் அமைஞ்சிருக்கு.
ம்.
எடப்பாடி ரோட்டில் ராஜகணபதி தாபா.
சரி சரிங்கண்ணா. ம். சரி.
தாபா மண்சட்டி ரோல், நாட்டுக்கோழி எல்லாமே இருக்குங்க.
ம். ஓகே.
நாட்டுக்கோழி நம்மகிட்டே இருக்குது, நம்மளே வளர்த்திட்டு இருக்கோம்.
ஓகே.
வேறு நாட்டுக்கோழி செட் பண்ணி தரக்கூடிய நாட்டுக்கோழியை நம்மளே மண் சட்டி சமைச்சு செஞ்சு தரோங்க.
ம். சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து Senthoor Panel Sheet வந்து லைக் நம்ம இதுலலாம் போட்டிருக்கீங்க, பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாம், பேனல் சீட் தான் அடிச்சிருக்கிறோம்.
அதை பற்றி சொல்லுங்கள், ஏன் இதை பயன்படுத்திருக்கீங்க, எப்படி பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு.
பேனல் சீட் நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா.
இது மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்குது.
ஓகே.
டஸ்ட்டும் அழுக்கப்பட்டனால நம்ம லைட்டாக தண்ணி பட்டதுனா உடனே கிளியர் ஆயிருதுங்க.
ம் ம். இது வந்து பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கீங்க.
அதனால நல்லா இருக்குது. பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம்.
எத்தனை ரூம் மாதிரி இருக்குங்கன்னா இப்போ ஆறு ரூமாக இருக்குது.
ஆறு ரூம் இருக்குது. ஆறு ரூம் இருக்குது.
ஏன் வந்து இந்த பேனல் ஷீட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஆஸ்பரா ஷீட் இருக்குது, லைக் இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட்லாம் இருக்குது.
இது கேஷ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக வருது நமக்கு. காஸ்டிங் வைஸில் கம்மியாக வருது.
ஓகே. ம்.
மெயின்டைன் பண்ணுறது சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
அதுக்காக நாங்கள் தண்ணி பட்டா பிரச்சனை இல்லை, துருப்பிடிக்கிறது நம்ம தொந்தரவு கிடையாது.
மேபி தண்ணி பட்டாலும் உங்களுக்கு வந்து துரு பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. இப் சரிங்கண்ணா.
மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
இப்போ வந்து மொத்தமாக எவ்வளோ ஷீட் வந்து இதுக்கு வாங்கியிருந்தீங்க டோட்டலாக ஆறு ரூம் போகிறதுக்கும்?
பண்ணியிருக்கோம். கடை மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிலோ வாங்கியிருக்கோம்.
முந்நூறு கிலோ வாங்கி.
முந்நூறு கிலோ வாங்கியிருக்கோம்.
ஸோ இப்போ இதுவே இப்போ இந்த இடத்துக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாயிருக்கும் தோராயமாக?
மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டோட்டல் பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா டு ஒன்றரை லட்ச ரூபா வந்திருக்கோம்.
ஒன்று. இப்போ இதுவே வந்து வேற ஏதாவது ஷீட் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஆமாம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே. இது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து விலை வந்து கம்மியாயிடும்.
ம், ஐம்பது சதவீதம் காஸ்டிங் குறையுது.
ஸோ பார்க்கவுமே ரொம்ப நீட்டாக இருக்குது.
இல்லை, காஸ்டிங் அடுத்த விட இது பார்த்தீங்கன்னா ஒரு நீட்னஸாகவும் இருக்குது.
ஸோ ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ஓகே. உங்களுக்கு வந்து பகல் டயத்தில் கூட லைட்டு போட தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் வேற ஏதாவது போட்டீங்கன்னா லைட்டு போட வேண்டியிருக்கும்.
ஆமாம், லைட்டு போடணும்.
இப்போ உங்களுக்கு
உள்ளே பார்த்தீங்கன்னா ரூமை நீட்டாக கிளியராக வருது. இப்போ வேறு எனக்கு சார் சின்னதாக லைட் போட்டால் போதுங்க.
ஓகே, ஒரு சின்ன லைட்டை போட்டால் போதும்.
ஒரு நைன் வாட்ஸ் பல்ப் போட்டால் போதும்.
ஓகே, சூப்பராக இருக்கும். ஃபேமிலியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ஃபேமிலி சாப்பிட கம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம். இப்போ எல்லா பக்கமும் வந்து
பேலன்ஸ் சீட் பார்த்தீங்கன்னா தள்ளி நல்லா இது பண்ணால் ஒன்றும் கம்ப்ளைண்ட் வரதில்ல.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நல்லா சாயும் போது இது பண்ணால் தொந்தரவு இல்லைங்க.
ஓகே, அதாவது லோ காஸ்ட்ல அமைஞ்சிருச்சு, பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்குது.
இது என்ன ரூம்னா?
இது வந்து மீட்டிங் ஹாலுங்க.
ஓ, மீட்டிங் ஹால்.
மீட்டிங் ஹாலாக பண்ணியிருக்குது.
ஓகே, மொத்தம் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு
சாப்பிட்றது ரூமுக்கு நாலு பேர் உட்கார மாதிரி நாலு பேர் சாப்பிடலாம்.
ஓகே ஓகே.
அதில் அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் உட்காரலாம்.
ஓ, இருபத்தஞ்சு பேர் உட்காந்து.
இருபத்தஞ்சு பேர் சாப்பிடலாம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி பேனல் ஷீட்டை வாங்க ப பயன்படுத்துனது அது வரைக்கும் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி தாபாவில் பார்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து தாபானா வந்து மேக்ஸிமம் வந்து இந்த கூரையை பயன்படுத்துவாங்க.
ஆ இல்லை, நாங்களே வந்து ஒரு இப்படி செஞ்சால் நல்லா இருக்கு. நாளே யோசனை பண்ணி செஞ்சோம்.
அதாவது ஒரு மாடல் மாதிரி நீங்க வந்திருக்கீங்க.
மாடல் மாதிரி நல்லா இருக்குது.
ஸோ இது பார்த்துட்டு நிறைய பேர் பண்ணணும் கூட நினைப்பேன்.
இது வந்து ஒரே ஒயிட்டாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி ஒட்டியிருக்கோம்.
ஓகே, அது இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக நல்லா பார்க்க.
அட்ராக்டிவ் இதாக பண்ணியிருக்கோம்.
ம் ம் சரி.
இது நல்லா இருக்கு.
ம் சரி, ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
காசு நல்லா நீட்டாக வருது.
ஸோ கம்மியான விலையிலுமே வந்து இந்த அளவுக்கு நீட்டாக பண்ண முடியும்.
நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா இருக்குது, பெட்டராக இருக்கு.
ஓகே. எவ்வளோ மாதம் ஆகுதுன்னா போட்டு இப்போ?
ஏழு மாதம் ஆச்சு.
ஏழு மாதம் ஆயிடுச்சு.
ம் ஏழு மாதம் ஆகுது.
சரி சரி, ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்கன்னா உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
Okay, thank you.